வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். கம்பெனியில் நடந்த துரோகத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் மனோஜை நினைத்து அவன் வீட்டிலேயே ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று எண்ணி அவரே ஆஃபீஸ்க்கு கிளம்பினார். அம்மாடி ரோஜா, சாப்பாடு ரெடி பண்ணிடுமா, ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், இப்போ நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார் தர்மராஜ். ரோஜாவும் அவர் மாமனாருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி அவரையும் ஆஃபீஸிற்கு அனுப்பி வைத்துவிட்டு, என்ன இன்னைக்கு இவ்வளவு நேரம் தூங்குறாரு என்று நினைத்து கொண்டு மனோஜை போய் பார்த்தாள் ரோஜா. அவன் அசந்து போய் தூங்கி கொண்டிருந்தான். அவள் அவன் அருகில் போய் உட்கார்ந்து தலையை வருடிவிட்டாள். அவ்வளவு களைப்பா ஐயாவுக்கு என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அவளின் தொடுகையால் அவன் கண் விழித்து பார்த்தான். பக்கத்தில் ரோஜா அமர்ந்திருந்தாள். அப்போதுதான் செடியில் பூத்த மலரை போல் பிரகாசமாக ஒளிரிக் கொண்டிருக்கும் அவளை இழுத்து தன் மார்பில் மேல் போட்டு கொண்டான். ஐயோ, என்னைய விடுங்க, மணி என்ன ஆகுதுன்னு பாருங்க, என்ன இவ்வளவு நேர தூக்கம் என்றாள் ரோஜா. என்னடி மணி என்ன ஆகுது என்றான் அவன். அதாச்சும் பதினோரு மணி, இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்க, அவ்வளவு டயர்டா இருக்கா என்றாள் ரோஜா. பதினோரு மணி ஆயிடுச்சா? ஏன் என்னை எழுப்பவே இல்லை, ஆஃபீஸ்க்கு வேற டைம் ஆயிடுச்சு என்றான் மனோஜ். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாமா உங்களை ரெஸ்ட் எடுக்க சொன்னாரு, அவர் போய் இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபீஸை பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு என்றாள் அவள். அப்பா போயிட்டாரா? அவர் ஏன் போகணும்? அவர் போக வேண்டாம்னு சொல்லி தானே வீட்டில் இருந்தாரு, இப்போ எனக்காக போயிருக்காரா என்றான் மனோஜ். யாருக்காக போனா என்ன, நம்ம கம்பெனிக்காகவும் உங்களுக்காகவும் தானே போயிருக்காரு, உங்க அப்பாவுக்கு உங்க மேலே இல்லாத அக்கறையா என்றாள் ரோஜா. நீ சொல்றது சரிதான் ரோஜா, ஆனா நீ என்னை எழுப்பியிருந்தா நானே போயிருப்பேன், அவரையே சிரமப்படுத்தணும் என்றான் அவன். மாமா நீங்க நேற்று நடந்த டென்ஷனை மறக்கவே இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காரு, அங்க போனா மறுபடியும் டென்ஷன் ஆகிடுவீங்கன்னு நினைச்சுதான் மாமாவே போயிருக்காரு என்றாள் ரோஜா. சரி அது இருக்கட்டும், உனக்கு இப்போ எப்படி இருக்கு என்று மனோஜ் கேட்க, எனக்கு என்ன ஆச்சு என்றாள் அவள். என்னது உனக்கு என்ன ஆச்சா? ஏய் என்னடி கேக்குற, நைட்டு பால் கொட்டினது எப்படி இருக்குன்னு கேட்டேன் என்றான் மனோஜ். ஓ அதை கேக்குறீங்களா, அது வலிச்சுக்கிட்டு தாங்க இருக்கு, என்ன பண்றது, தாங்கிக்கத்தானே வேணும், ஒரே எரிச்சலா இருக்கு என்றாள் அவள். சாரிடி என்றான் அவன். அட கடவுளே, எத்தனை தடவை சாரி சொல்வீங்க? நைட்ல இருந்து பல தடவை சொல்லிட்டீங்க. இப்போ எழுந்து குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம், ரொம்ப நாளாச்சு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டு என்றாள் ரோஜா.
சரி சரி வெயிட் பண்ணு, இப்போ வந்துடுறேன், வரியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாம் என்றான் அவன். போதும் போதும், நைட்டு உங்க காதல் மலையில நல்லா குளிச்சேன், காலையில எந்திரிச்சு ஒரு தடவை குளிச்சுட்டேன், மறுபடியும் என்னால் குளிக்க முடியாதுப்பா, நான் கீழே போறேன் என்றாள் ரோஜா. தெரியுமே வரமாட்டியே, உன்னைய ஒரு நாள் கூட்டிட்டு போய் குளிக்க வைக்காம விட மாட்டேன் என்றான் மனோஜ். பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க என்று சொல்லிவிட்டு அவள் கீழே சென்று விட்டாள். மனோஜும் குளித்துவிட்டு கீழே வந்தான். ரோஜா, சாப்பாடு எடுத்து வை, சாப்பிடலாம் என்றான். எல்லாம் ரெடியாக தான் இருக்கு, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன், வந்துட்டீங்கல்ல, வாங்க சாப்பிடலாம் என்று ரோஜா சொல்ல, சரி சரி வா என்று சொல்லிவிட்டு இருவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். என்னங்க இப்போ ஒன்றும் உங்களுக்கு டென்ஷன் இல்லையே, எல்லாத்தையும் மறந்துட்டீங்கல்ல என்றாள் ரோஜா. எதையுமே மறக்க மாட்டேன், ஆனா என் வருத்தத்தை வெளியில காட்டி உங்களை வருத்தப்பட வைக்க மாட்டேன் என்று சொன்னான் அவன். என்ன சொல்றீங்க? அப்போ நீங்க மட்டும் வருத்தப்பட்டா பரவாயில்லையா? அதெல்லாம் கடந்து வந்துருங்க, இதெல்லாம் நமக்கு ஒரு அனுபவம்னு நினைச்சுக்க வேண்டியதுதான் என்றாள் ரோஜா. சரிடி, அதை விடு, நாளைக்கு என்ன ப்ரோக்ராம்? நம்ம சுபா வீட்டுக்கு போகணுமே, நாளைக்கு தானே விருந்து என்றான் மனோஜ். ரோஜாவிற்கு புரிந்துவிட்டது ஆபீஸை பற்றின விஷயங்கள் பேசுவது அவனுக்கு பிடிக்கவில்லை என்று. அவளும் அவனுக்கு ஏத்தது போல், ஆமாங்க நாளைக்கு தான் போகணும், ஆனால் நம்ம டைமுக்கு போகக்கூடாதுங்க, முன்னாடியே போனால் அவளுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்ல என்று ரோஜா சொல்ல, சரி சரி சும்மா தானே இருக்கோம், வரியா போய் ராஜியை பார்த்துட்டு வரலாம் என்றான் மனோஜ். ரோஜாவும் நினைத்து கொண்டாள், வீட்டில் இருந்தால் இவருக்கு அதே நினைப்பாகத்தான் இருக்கும் என்று. சரிங்க போகலாம், நம்ம ஏதாவது சமைச்சு எடுத்துட்டு போயிடலாம் என்றாள் ரோஜா. சரி நான் அவனுக்கு ஃபோன் பண்றேன், இல்லைன்னா அவன் ஏதாவது சமைச்சு வச்சிருக்க போறான் என்றான் அவன். சரிங்க அண்ணா கிட்ட சொல்லிடுங்க, நான் போய் ஏதாவது சமைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சாப்பிட்ட பாத்திரத்தை எடுத்து கழுவி வைத்துவிட்டு கிச்சனுக்குள் போய் சமையல் வேலையை ஆரம்பித்தாள் ரோஜா. மனோஜ் சரவணனுக்கு ஃபோன் பண்ணினான். சொல்லுடா மச்சான், என்னடா காலையிலே எனக்கு கூப்பிட்டு இருக்க என்று சரவணன் கேட்க, எங்கடா இருக்க என்றான் மனோஜ். ஆபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன் என்று சரவணன் சொல்ல, சாப்பாடு என்ன செஞ்ச என்றான் மனோஜ். சாப்பாடு என்ன, அவ கஞ்சி தான் கேட்டா, அதனால கஞ்சி மட்டும் வச்சிருக்கேன், சமைக்கலாம் நேரம் இல்லை மச்சான் என்றான் சரவணன். சரி சரிடா, நானும் ரோஜாவும் அங்கே இப்போ வரோம், சமைச்சு எடுத்துட்டு வரோம், நீ ஒன்றும் சமைக்க வேண்டாம், நீ உனக்கு மட்டும் பார்த்துக்கோ என்றான் மனோஜ். நீயும் வரியா, எப்படா வரீங்க என்று சரவணன் கேட்க, ஏதோ சமைச்சிட்டு இருக்காடா, முடிச்ச உடனே கிளம்பி வர வேண்டியதுதான் என்றான் மனோஜ். நீ ஆஃபீஸ் போகலையா என்றான் சரவணன். இல்லடா, எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் டென்ஷன், அதனால அப்பா போயிருக்கார் என்றான் மனோஜ். ஓகேடா, நானும் போயிட்டு ஒரு மீட்டிங் மட்டும் இருக்கு, அதை முடிச்சிட்டா அதுக்கப்புறம் ஃப்ரீ தான். நான் கூட அப்புறம் வந்து உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன், அது வரைக்கும் இருப்பீங்கல்ல என்று சரவணன் கேட்க, தெரியலடா, இப்போதைக்கு ராஜியை பார்க்க போகலான்னு கிளம்புறோம், அவ்வளவுதான், அங்கே வந்து தான் மற்றதெல்லாம் என்றான் மனோஜ். சரி, என்னன்னு பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுங்கடா, நான் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணுறேன், இப்போ டைம் ஆகுது என்றான் சரவணன். ஓகே மச்சி, நீ பார்த்து கிளம்பு என்று சொல்லிக்கொண்டே ஃபோனை வைத்து விட்டான் மனோஜ். ரோஜா, அவன் கஞ்சி தான் வச்சிருக்கானா, நீ சமைச்சிடு, நம்ம கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டான் அவன். இந்த பக்கம் சுபாவும் பாட்டியும் பொருட்களை வாங்குவதற்காக மார்க்கெட்டிற்கு சென்றார்கள். சுபா ஒவ்வொரு கடையிலும் பேரம் பேசி பேசி சாமான்களை வாங்கினாள். பாட்டி அவள் வாங்கும் விதத்தை பார்த்து கொண்டே வீட்டிற்கும் வந்தார்கள். சுபா, இதுக்கு முன்னாடி போய் நீ கடையில சாமான் வாங்கியிருக்கியாமா என்றார் பாட்டி. ஏன் கேட்குறீங்கம்மா, எங்க ஊர்ல எல்லாம் நான் தான் வாங்குவேன் என்றாள் சுபா. உங்க ஊர்ல இந்த மாதிரி கடைகள் எல்லாம் இருக்காமா என்று பாட்டி கேட்க, இருக்குமே, பெட்டி கடை நிறைய இருக்கும் என்றாள் சுபா. எவ்வளவு சாமான் வாங்குவ என்றார் அவர். என்ன, அஞ்சு ரூபாய்க்கு சோப்பு, அஞ்சு ரூபாய்க்கு சாமான்னு குட்டி குட்டியா வாங்குவோம் என்றாள் சுபா. அப்புறம் இங்கே வந்து இவ்வளவு ஜாமான் வாங்கும்போது எப்படி பேரம் பேசணும்னு உனக்கு தெரியும் என்று பாட்டி கேட்க, அஞ்சு ரூபாய்க்கு எங்க ஐயனார் அண்ணன் அவ்வளவு கொடுப்பாரு. இன்னைக்கு தான் முதல் தடவை இந்த ஊருக்கு வந்து கடைக்கு போறேம்மா. இவங்க கிட்ட ஐம்பது நூறுக்கு வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறாங்க, அதனால தான் கேட்டு கேட்டு வாங்கினேன் என்றாள் சுபா. ஆனா நீ கல்யாணம் பண்ணி இங்க வந்தியே, அப்போ என்ன பண்ணின என்றார் பாட்டி. அப்போ நான் போக மாட்டேன், எங்க அத்தை தான் போகும், அதுவே வாங்கிட்டு வந்து கொடுத்து எதையாவது சமைக்க சொல்லும், நான் சமைச்சு மட்டும்தான் கொடுப்பேன், அவன் தான் என்னை வெளியிலே விட மாட்டானே என்றாள் சுபா. பரவாயில்ல சுபா, நீ கெட்டிக்கார பொண்ணாதான் இருக்க என்றார் பாட்டி. சரி சரி, அந்த கதையை நினைக்க வேண்டாம், நம்ம இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வைக்கலாம், நமக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் என்று இருவரும் பொருட்களை அடுக்கிக் கொண்டிருந்தனர். ரோஜாவும் மனோஜும் கிளம்பி ராஜியை பார்க்க வந்தார்கள். ராஜி எழுந்து வந்து பார்த்தாள். வா ரோஜா, என்னடி இப்போ வந்திருக்கீங்க? அவர் எதுவுமே என்கிட்ட சொல்லலையே என்றவள், தூங்கிக்கிட்டு இருந்தேன், என்கிட்ட சொல்லாமையே கதவை லாக் பண்ணி வச்சுட்டு போயிருக்காரு என்று சொல்லிக்கொண்டே கதவை திறந்து விட்டாள் ராஜி. ஆமாண்டி, கர்ப்பமா இருக்கும்போது தூங்குறவங்களை எழுப்பக்கூடாதுன்னு நான் தான் அன்னைக்கு அண்ணங்கிட்ட சொன்னேன், அதனால உன்னை எழுப்பியிருக்க மாட்டாரு என்று ரோஜா சொல்ல, சரி சரிடி அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க என்று சொல்லி இருவரையும் உள்ளே அழைத்து கொண்டு போய் அமர வைத்தாள் ராஜி. ஏதாவது குடிக்கிறியா, ஜூஸ் போட்டு தரட்டா என்றாள் அவள். இல்லடி அதெல்லாம் வேண்டாம் என்று ரோஜா சொல்ல, என்னது பையில என்றாள் ராஜி. உனக்காக சமைச்சு எடுத்துட்டு வந்திருக்கோம், நீ சாப்பிட வேண்டாமா என்றாள் ரோஜா. எங்கேடி சாப்பிட முடியுது, சாப்பிட்டா குமட்டிக்கிட்டு வருது என்று ராஜி சொல்ல, நீ படுத்தே இருக்காத ராஜி, சாப்பிட்டு கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்துருக்கணும்ல, படுக்க படுக்க தலை சுத்துண்டி, நம்ம நல்லா இருக்கும் போதே படுத்திருந்தா அப்படித்தானே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் கொஞ்சம் சாஞ்சு உட்காந்து கூடி, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வேற போகணும்ல, இப்படியே இருந்தா அங்கே வந்து என்ன பண்ணுவ என்றாள் ரோஜா. எங்கேடி பாப்போம், பண்றதை பார்த்தா ஒன்றும் வர முடியுமான்னு தெரியலையே என்று ராஜி சொல்ல, அப்படியெல்லாம் சொல்லாதடி, அவசியம் நீ வரணும், அவங்க வீட்டில் வந்து படுத்துக்கலாம், நான் பார்த்துக்கிறேன் உன்னைய, அக்கா எல்லாம் வருவாங்க, எல்லாரும் உன்னைய பார்க்கணும்னு வேற சொல்லியிருக்காங்க, நீ அங்கே வருவேன்னு நானே சொல்லியிருக்கேன் என்று ரோஜா சொல்ல, ஏன் அக்கா எல்லாரும் என்னைய பார்க்கணுன்னா என் வீட்டுக்கு வர மாட்டாங்களா? அவங்கெல்லாம் என் வீட்டுக்கு வந்ததே இல்லை, நான் அங்கே வந்தால் பார்த்துக்கலான்னு இருக்காங்களோ, அவங்க அப்படி ஏதாவது பேசட்டும், அப்புறம் நான் அவங்கள பார்த்துக்கிறேன் என்றாள் ராஜி. உடம்பு சரியில்லைனாலும் வாய் நல்லா தாண்டி இருக்கு உனக்கு, சண்டைக்கு ரெடியா இருக்க எல்லார்கிட்டையும் சண்டை போட்டுக்கோ, யார் வேணான்னு சொன்னா, அவங்க இங்கே வர்றதா தான் சொன்னாங்க, நான் தான் சொன்னேன் நீ நாளைக்கு அங்கே வருவேன்னு என்றாள் ரோஜா. எங்கே வச்சு பார்த்தா என்னடி, சும்மா சொன்னேன் என்று மூவரும் பேசிக்கொண்டிருந்தார்கள். என்னன்னா ஆஃபீஸ் போகலையா என்றாள் ராஜி. இல்லடி, அவருக்கு கொஞ்சம் மூட் அவுட், அதான் இங்கே கூட்டிட்டு வந்தேன், உங்ககிட்ட பேசினா கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாருன்னு நினைச்சேன், நீ என்னடானா படுத்தே இருக்க என்றாள் ரோஜா. எனக்கு மட்டும் என்ன ஆசையா இல்லை வேண்டுதலடி படுத்தே இருக்கணும்னு? நிஜமாவே முடியலடி ரோஜா, கூடிய சீக்கிரம் நீயும் அனுபவிப்பல்ல, அப்போ தெரியும் என்னோட வழி என்னன்னு என்றாள் ராஜி. பார்க்கலாம், ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதம், நான் என்ன விதமோ எனக்கே தெரியல என்றாள் ரோஜா. சந்தோஷமாக பேசிக்கொண்டிருந்தார்கள். நேரம் போனதே தெரியவில்லை. மாலை நேரத்தை நெருங்கும் போது சரவணன் வீட்டிற்கு வந்து விட்டான். என்னடா மீட்டிங் முடிஞ்சுதா என்றான் மனோஜ். ஆமா மச்சான், கொஞ்சம் நேரம் இழுத்துடுச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு என்றான் சரவணன். நாங்க கிளம்ப ரெடியா இருக்கோம், இப்போதான் நீ வர என்றான் மனோஜ். என்னடா சொல்ற, கொஞ்ச நேரம் இருங்க போகலாம், என்ன பண்ண போறீங்க வீட்டுல போய், அதான் அப்பா ஆபீஸ் போயிட்டார்ல என்றான் சரவணன். அதுக்காக எனக்காக தாண்டா ஆபீஸ்க்கு அவர் அனுப்பி வச்சேன், நான் வந்து இங்க உட்காந்துக்கிட்டு இருந்தா அவர் என்ன நினைப்பாரு என்றான் மனோஜ். அவர் ஒன்றும் நினைக்க மாட்டார் மச்சான், நீ ஏதாவது அவருக்கு நினைக்க சொல்லி கொடுக்காம இருந்தா சரி என்றான் சரவணன். வாய் பேசுறதுல புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் நல்ல பொருத்தம் தாண்டா என்று மனோஜ் கிண்டல் செய்தான்.
மனோஜ், உனக்கு தெரியாதா, வாயுள்ள பிள்ளை பிழைச்சுக்குன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே என்றான் சரவணன். சரி சரி இருடா வரேன் என்று சொல்லிவிட்டு அனைவருக்கும் டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்தான் சரவணன். டீயை குடித்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள் ரோஜாவும் மனோஜும். என்ன குட்டிமா, ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டியோ? டேப்லெட்லாம் போட்டுக்கிட்டியா? கொஞ்ச நேரம் படுத்துக்கிறியாடி? உனக்கு பால் தரட்டா என்று ராஜியை விசாரித்து கொண்டிருந்தான் சரவணன். இல்லைங்க, ஒன்றும் வேணாம். ரோஜா சாப்பாடு சாம்பார் ரசம்லாம் கொண்டு வந்தா, கொஞ்சம் சாப்பிட்டேன், பரவாயில்லாம தான் இருந்தது. இன்னைக்கு ரொம்ப நேரம்லாம் படுக்கலை, அவங்க கூட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். பாலெல்லாம் எதுவும் வேண்டாங்க, நான் போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் என்றாள் ராஜி. சரி போய் படுத்துக்கொடி என்று அவளை படுக்க வைத்துவிட்டு அவன் குளிக்கச் சென்று விட்டான். இந்த பக்கம் தர்மராஜ் ஆபீஸில் வேலைகளை முடித்துவிட்டு நேராக சுந்தரை பார்ப்பதற்காக அவர் வீட்டிற்கு சென்றார். சுந்தர், சுந்தர் என்று வீட்டு வாசலில் இருந்து குரல் கொடுத்தார். யாரு என்று கதவை திறந்த சுந்தருக்கு தர்மராஜை பார்த்த அதிர்ச்சி. சார், நீங்க என்ன எங்க வீட்டுக்கு வாங்க சார், உள்ள வாங்க என்றார் சுந்தர். உன்னைய பார்த்துட்டு போகலான்னு தான்ப்பா வந்தேன், முதல்ல நீ என்னைய மன்னிக்கணும் என்றார் தர்மராஜ். என்ன சார் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க, உள்ள வாங்க முதல்ல என்றார் சுந்தர். இல்ல சுந்தர், ஆபீஸ்ல நடந்த விஷயத்த எல்லாத்தையும் நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப மனசுக்கு வருத்தமா போச்சுப்பா. என்னதான்ப்பா நடக்குது அங்க? என் பையனை உங்களை நம்பி நீங்கெல்லாம் இருக்கீங்கன்னு தான் பொறுப்பை மொத்தமாக அவன்கிட்ட ஒப்படைச்சேன். ஆனால் இப்படி சிறுபுள்ள விவசாயம் வீடு வந்து சேராதுங்கிற மாதிரி அவன் பேசினான்னு நீயும் வேலையை விட்டுட்டு வந்துட்டியேப்பா. அவன் புரியாம பேசுறான், ஏதோ கோபத்துல பேசுறானே தவிர அவன் கெட்டவன் இல்லப்பா. அவனும் என்னைய மாதிரியே தான். இந்த கான்ட்ராக்ட் எப்படி கைமாறிடுச்சுன்னு அவனுக்கு தெரியல. புதுசு தானே, போக போக பழகிக்குவான். அதுக்காக நீ வேலையை விட்டுட்டு வரலாமா என்றார் தர்மராஜ். சார், நான் எவ்வளவோ என்னைய கட்டுப்படுத்தி பார்த்தேன். அவருடைய வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப ஆழமா என் மனசை பாதிக்கிற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு தடிப்பான வார்த்தைகளை பயன்படுத்தி எனக்கு முன்னாடி பேசுறாரு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க இருந்தாலாவது உங்ககிட்ட பேசலாம், ஆனா நீங்களும் அந்த இடத்துல இல்லை. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? எனக்கு தன்மானம்னு ஒன்று இருக்கு இல்லையா சார்? எத்தனை வருஷம் அந்த கம்பெனிக்காக ராப்பகலாக நான் உழைச்சிருப்பேன். ஒரு வார்த்தையில வந்து ஈஸியாக நான் திருடேன்னு சொல்லும்போது எனக்கு எப்படி வலிச்சிருக்கும். என்னோட வயசும் அனுபவமும் என்ன, அந்த பையனோட வயசும் அனுபவமும் என்ன சார்? எப்படி என்னைய பார்த்தா அப்படி ஒரு வார்த்தையை சொல்லலாம்? நான் அப்படி கம்பெனிக்கு துரோகம் பண்ணியிருப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அந்த கம்பெனியில எத்தனை வருஷம் வேலை பார்த்தேன். அப்படி விட போறதுன்னா எப்பவோ போயிருக்கலாமே, இப்போ போகணும்னு என்ன அவசியம்? என்னுடைய இயலாம தானே சார் என்னைய சந்தேகப்பட வச்சது. அவர்கிட்ட என் பொண்ணு கல்யாணத்துக்காக நான் பணம் கேட்டேன், அதனால நான் இன்னைக்கு திருடன் ஆயிட்டேன். எனக்கு அந்த பட்டம் வேண்டாம் சார். நான் மரியாதையோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன். கூழோ கஞ்சியோ எதுவா இருந்தாலும் அதை தன்மானத்தோட குடிக்கணும்னு ஆசைப்படுறேன் என்றார் சுந்தர்.
இல்லப்பா, அவனுக்கு சந்தேகம் இருந்தப்போ நீ கார் வாங்கினேன்னு சொன்னாங்க, அதை அவங்க பார்த்ததாகவும் சொன்னாங்க. அதனால தான் உன் மேல அவனுக்கு சந்தேகம், மற்றபடி உன் மேல பழி போடணும்னு அவன் நினைக்கலப்பா என்றார் தர்மராஜ். ஆமாம் சார், கார் வாங்கினேன், பூஜை போட்டேன், உண்மைதான், நான் அதை அவர்கிட்டயே ஒத்துக்கிட்டேனே. ஆனால் ஒரு வார்த்தை கூட அந்த கார் எப்படி வாங்குனீங்கன்னு அவர் கேட்கவே இல்லை. உங்களுக்கு வந்த கமிஷனில் தானே கார் வாங்குனீங்கன்னு என்னைய பார்த்து கேட்குறார் சார். நான் எப்படி அதை பொறுத்துக்கிறது? என் பெரிய மருமகன் ஃபாரின் போயிட்டாரு, என் மகளுக்காக அந்த காரை வாங்க சொல்லியிருந்தாரு. அந்த பொண்ணு தான் கொஞ்சம் வசதியாக இருக்கா, மாப்பிள்ளை இல்லாததுனால நான் போய் பூஜை போட்டு கொண்டு வந்து கொடுத்தேன். இப்படி எல்லாத்தையும் புரிஞ்சுக்காம தப்பு தப்பா பேசினா எப்படி சார்? இந்தா இன்னொரு பொண்ணும் வளர்ந்து நிற்கிறா, அவளுக்கும் இப்போ கல்யாணம் பண்ணணும். அதுக்காக தான் அவர்கிட்ட கொஞ்சம் பணம் ரெடி பண்ணி தர சொன்னேன். அதுக்காக இப்படி ஒரு பழியை என் மேல போட்டா ரொம்ப தப்பா இருக்கு சார் என்றார் சுந்தர். சுந்தரின் கோபத்தில் நியாயம் இருக்குமா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்றதே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.